அன்றில் அவனோ. அத்தியாயம் இருபத்தி மூன்று. வீட்டுக்கு வந்த தீபன் தமிழினியை கண்டதும் பதறினான். சற்று முன் அலுவலகத்தில் பார்த்தபோது கூட நன்றாகத்தானே இருந்தாள். உள்ளமோ தவிக்க அருகில் வந்தான். ஹே, என்னாச்சு உனக்கு என்க. ஐயோ மறுபடியுமா? அயர்வோடு கூறியவளோ பின்னே சாய மங்களம் திருத்தணி இருவரும் அடிபட்டது முதற்கொண்டு வசந்த் இங்கே வந்து விட்டு சென்றது வரை கூறினர். கேட்டவனுக்கோ ஆத்திரம். வசந்துக்கு கால் பண்ண நீ ஏன் எனக்கு ஒரு கால் பண்ண வேண்டியதானே, நான் வந்திருப்பேன்ல. உங்களோட மொபைல் நம்பர் என்கிட்ட எங்க இருக்கு? ஆபீஸ் கால் பண்ண பிஸின்னு இருந்தது. ஏதாவது காரணம் சொல்லாத தமிழினி. ஒரு நொடி நான் மனசுல இருக்க மாட்டேங்கல்ல உனக்கு மனசுல. நீ என்ன யாரோ வா அப்படின்னு தானே என்ன நினைக்கிற? நான் உன்கிட்ட பலமுறை கத்தி கொண்டிருக்க. டேய் நிறுத்துடா, அந்த புள்ளைய அடிபட்டு வந்திருக்கு, இதுல கத்திக்கிட்டு இருக்க. அக்கறையா விசாரிச்சா நல்லா என்ன வரும். இப்படி கத்துனா யாருக்கு தாண்டா உன்னை பிடிக்கும்? போடா, முதல்ல ஒரு ரூமுக்கு போ, நீ சாப்பிடுமா கூறிய திருத்தணி அவளை உணவு உண்ட கூறினார். சாரி முறைப்போடு கூறியவனும் அங்கிருந்து சென்றுவிட கண்டவாறே இருந்தாள் தமிழினி. அவன் கிடக்கா, கொஞ்சமாவது பாசம் அக்கறை இருக்கா, நீ சாப்பிடுமா. மங்களமும் அவரின் பங்குக்கு உரைக்க உண்டு கொண்டிருந்தாள். சற்று முன் அவனின் கோபம் தான் நினைத்தது உண்மையா? வெளிப்படையாக கோபம் காட்டினான் சரி, அது உள்ளுக்குள் தன் மீது இருக்கும் நேசத்தாலா அல்லது தனக்கு வசந்த் உதவி செய்த என்ற பொறாமையாலா? உண்டு முடிக்கவே சரிம்மா வா அழைக்க, அத்தை என்னோட ட்ரெஸ் திங்ஸ் எல்லாமே ரூம்ல தான், ஃப்ரெஷ் அப் ஆகணும், நான் மாடிக்கே போறேன், உங்களால அடிக்கடி போய் என்னோட பொருள் எல்லாம் எடுத்துட்டு வர முடியாதுல்ல. ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம்னா சரி, இப்போ நான் காயம்பட்டு வந்திருக்கேன், இப்ப எப்படிமா போவேன் மேல? பரவாயில்ல அத்தை, நான் பாத்துக்கிறேன், நீ என்னோட ரூம்ல தங்கிக்கோ, உன்னோட திங்ஸ் எல்லாமே நான் எடுத்துட்டு வந்த தரேன் என அங்கே வந்த தீபன் உரைக்க, இல்ல வேண்டாம், அது ஒத்து வராது. என்ன ஒத்து வராது? கால்ல காயம்பட்ட ஒன்னால துணைக்கு ஆள் இல்லாம தனியா இருக்க முடியுமா என்ன? அம்மாவாலையும் அடிக்கடி மாடி ஏறி வர முடியாது. உன் இஷ்டத்துக்கு இருந்து இப்படி எல்லாரையும் கஷ்டப்படுத்தாத பிடிவாதக்காரி. கத்த, நான் ஒன்னும் யாரையும் கஷ்டப்படுத்தல, யாரும் எனக்கு எதுவும் பண்ண வேண்டாம், என்ன நானே பாத்துக்கிறேன் என்றவளோ இரு அடி எடுத்து வைக்க அடுத்த நொடி அவனின் கரங்களில் தான் இருந்தாள். இதனை பெரியவர்கள் ஏன் தமிழினி கூட எதிர்பார்க்கவில்லை. இப்போது வரை கத்திக்கொண்டு கோபமாகத்தானே இருந்தான். பட்டண நொடியில் இவன் செய்கை மாறியது எப்படி நினைக்க, உனக்கு என்ன ஒரு ரூமுக்கு போகணும் அவ்வளவுதானே, நானே கூட்டிட்டு போறேன் கூறியவனோ கரங்களில் ஏந்தி கொண்டு படிகளில் ஏற, இடையில் தாங்கிய அவனின் வலிய கரங்கள் நேர்பார்வை, சற்று முன் அவன் கூறிய வார்த்தைகளில் வெளிவர துடித்த கண்ணீரோ இப்போது வெளிவந்து விட்டது.
அவள் கண்ணீர் விடுகிறாள் என்பது புரிந்தும் மென்மையாக அவளை தூக்கி கொண்டு அறைக்கு சென்றவன் அவளோடு சேர்ந்து கபோர்டின் அருகே சென்று நின்றான். உனக்கு எந்த ட்ரெஸ் வேணும் எடு என்றதும் விழிகளை துடைத்துக் கொண்டவளோ இரவு உடை ஒன்றை எடுக்க குளியலறைக்குள் இறக்கிவிட்டான். பத்து நிமிஷத்துக்கான உனக்கெல்லாம் மாத்திரையில நான் எடுத்துட்டு வந்துடுறேன், ஃப்ரெஷ் அப் ஆயிக்கோ அதுக்குள்ள கூறிவிட்டு கீழே சென்றுவிட இது நாள் வரை தான் மற்றவர்களுக்கு மட்டுமே பணிவிடை செய்து கொண்டிருக்க இப்போது தனக்காக ஒருவன், அதுவும் தான் நேசித்தவன் தனக்கு சேவகம் செய்வது வேதனைக்கு மருந்திட்டது போன்று இதமளித்தது. குளித்து முடித்து உடைமாற்றி கதவினை திறக்க இருக்கை ஒன்றில் அமர்ந்திருந்தான். இரு, நானே வர, அங்கே இரு வேகமாய் கூறியவனோ அவளை கைத்தாங்கலாக பற்றி கொண்டு அழைத்து வந்து படுக்கையில் அமர வைத்தான். பின் கொண்டு வந்த மாத்திரையும் தண்ணீரையும் கொடுக்க வாங்கி பருக சூடான பாலினையும் கொடுத்தான். அதையும் பருகி முடித்தவளோ thanks என்க. என்ன மன்னிச்சிரு, நான் ஏன் இப்படி பண்ணணும்னு எனக்கே தெரியல. நான் உன்னை ஹர்ட் பண்றதுக்காக அப்படி பேசல. ஆனா நான் நான் தடுமாற, சரி நேரமாச்சு, நீங்க உங்க ரூமுக்கு போங்க. ம், உன்னோட மொபைல் கொடு முதல்ல என்றதும் தர வாங்கி தன்னுடைய இரண்டு நண்பர்களை நம்பர்களையும் அதில் பதிந்தான். நான் இங்க வெளியில சோஃபாலே படுத்துக்கிறேன். உனக்கு நைட் ஏதாவது தேவைன்னா எனக்கு கால் பண்ணு. மொபைல் சைலண்ட்ல வச்சிருக்க மாட்டேன் நான் எப்பவுமே. இல்ல நீங்க கீழே போங்க உங்களோட ரூமுக்கு. முடியாது, நான் உன் பக்கத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல தமிழினி, எனக்கு உன்னை இப்படி பார்க்க கஷ்டமா இருக்கு. அப்படியே நான் கீழே போனாலும் எனக்கு தூக்கம் வராது, நான் இங்கேயே இருந்துக்கிறேனே கூறியவனோ வெளியேறிவிட படுக்கையில் சாய்ந்தாள். பல வருடங்கள் முன் அவனுக்காக காத்திருந்தது தான் வெளியே படுக்க இன்றும் அவன் இல்லை என்றாலும் தனக்கு அவனின் நினைவுகளும் வாசமும் வேணுமென்றுதானே இந்த அறையிலே இத்தனை வருடங்கள் தங்கினோம். தூக் மாத்திரையின் வீரியத்தில் மெல்ல கண்ணயர்ந்து விட்டாள். மறுநாள் விடியல் தீபனோ அவளின் அறை கதவினை திறக்க அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தாள். அருகில் வந்தவனோ கட்டோடு துயில் கொள்பவளைக் கண்டு ஏனென தெரியாது காயம் கண்டு கலங்கினான். இதற்கு முன் எத்தனையோ பேர், ஏன் அன்னை தந்தை இருவரும் கூட அடிபட்டு இருந்த நிலையில் கவலை கொண்டேனே சரி, கலங்கவில்லையே. இவளுக்கு ஒன்று என்றால் மட்டுமே எதற்கு தன்மனம் துடிக்கிறது? பல வருடங்கள் முன் வருத்தமோடு இவள் அழுத போது கூட ஆறுதல் கூறாத தன்மனம் இப்போது மட்டும் மாறியது எப்படி? இவள் கூறியது போன்று தான் இவளின் அழகில்தான் மாறினேனா? Good morning. தன்னையே பார்த்து கொண்டிருந்த தீபனை கண்டு உரைக்க, குட் மார்னிங். நான் ஒரு மனுஷனா கூட இத்தனை நாள் இருந்தது இல்ல, என்னாச்சு திடீர்னு என்ன யோசிச்சீங்க? கேட்டவாறு எழ முயல நம்மளோட பாஸ்ட் லைஃப் தான் கூறிக்கொண்டு உதவி புரிந்தான். முடிஞ்சு போன வாழ்க்கை திரும்ப வரவா போகுது, நினைச்சு என்ன பயன் கூறிவிட்டு குளியலறை கதவினை சாத்தினாள். இவள் கூறுவதும் சரிதானே நினைத்தவனோ அவளுக்கான காலை காஃபியை அன்னையிடம் வாங்க கீழே சென்றான்.
அவரும் இப்போது எப்படி இருக்கிறாள் என கேட்டு காஃபியை கொடுக்க பதில் கூறிக்கொண்டு மாடி ஏற இவனின் மாற்றம் கண்டு பெரியோர்கள் இருவரும் நிம்மதி கொண்டனர். அவளுக்கான காஃபியை கொண்டு வந்து கொடுத்ததும் வாங்கி பருக. காயம் சரியாகிற வரைக்கும் நீ ஆபீஸ் வர வேண்டாம், நான் டூ வீக்ஸ் லீவ் அப்ரூவல் தரேன் உனக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோமை மாத்திக்கிறேன், லீவ் போட்டு சும்மா இங்கிருந்து என்ன பண்ண, ஜஸ்ட் ஒன் வீக் போதும். சின்சியரா ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்ல என்றதும் லேசான புன்னகை ஒன்றை மட்டும் வீசினாள். சொன்னா எங்க கேட்க போற, உன் விருப்பம், நான் ஆபீஸ் கிளம்புறேன். சரி, அப்போ என்ன கீழே விட்டுறீங்களா, நான் அங்கேயே இருந்துருவேன். வா போகலாம் கூறியவாறு அருகில் வந்து தூக்க முயல கையை பிடிச்சு கூட்டிட்டு போங்க. படியில கஷ்டமா இருக்கும் உனக்கு. நான் பாரமா இல்லையா? உன்னை பாரமா நினைச்சா என் வாழ்க்கைய நான் இழந்துட்டேன். இப்பதான் புரிஞ்சது நீ பாரம் இல்ல வரம்னு. இந்த வரம் இனி என்னை விட்டு போக கூடாது, நான் என் உள்ளங்கைக்குள்ள வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் கூறிவிட்டு தூக்க மெய்சிலிட்டு தான் போனாள். வார்த்தையால வடை சுடுறது இதுதானோ? அப்படியே இருக்கலாம் புன்னகையோடு கூறிக்கொண்டு கீழே இறங்கி வந்தனர். அதன் பின் அலுவலகம் செல்ல கிளம்பி வந்த தீபன் மடிக்கணினி மற்றும் அவளுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் எடுத்துக் கொடுத்து மற்றவரிடம் சொல்லிக்கொண்டு கிளம்பி விட்டான். அதன் பின் அன்றைய பொழுதுகள் அத்தை மாமாவிடம் சிறிது நேரம் பேச வேலை பார்க்க இப்படியே சென்றது. இருந்த இடத்தில் அமர்ந்து மற்றவர்களை வேலை வாங்குவது ஒரு சுகம் என்று சொல்வார்களே, அதனை இப்போது அனுபவித்தாள். அதனை கிண்டலாக பெரியவர்களிடம் சொல்லி சிரித்தும் கொண்டாள். அதே நேரம் இங்கு தமிழினி வரவில்லை என்றதும் என்ன என்று விசாரிக்க வசந்தின் மூலம் தகவல் தெரிந்தது. அவளை கண்டு வருந்தியவர்களோ கைபேசியில் அழைத்து பேசினர். இரவு வீட்டுக்கு வந்தாலுமே தமிழினிக்கு தேவையானதை அவனே செய்தான். அறையில் விடுவது, நடக்க உதவி செய்வது, இப்படி அனைத்தும். நாட்கள் செல்ல மருத்துவமனை அழைத்து சென்று கட்டுப்போட்டு வீட்டுக்கும் வந்துவிட்டான். தீபனின் செயல்கள் ஒவ்வொன்றையும் தமிழினியை நெகிழ வைத்தது. ஒரு நாள் மங்களம் வீட்டினை சுத்தம் செய்து கொண்டிருக்க ஹாலில் அமர்ந்து தன் வேலையை பார்த்தாள் தமிழினி. அப்போது கபோர்டில் அடுக்கி வைத்த போட்டோவில் இவர்களின் திருமண புகைப்படம் இருந்தது. இந்த போட்டோ இனி இங்க இருக்க வேண்டாம், எடுத்துருங்க என்று தமிழினி தீபன் வரும் முன் கூறியதை நினைவுக்கு வர அவளின் மனதினை அறிய நினைத்து அதனை மறுபடியும் ஹாலிலே மாட்டினார். நிமிர்ந்த தமிழினியின் விழிகளில் மாட்டும் தன் செய்கை புரியவே அமைதியாக கண்டு கொள்ளாது விட்டுவிட்டாள். அவளின் உள்ளமோ அதனை இப்போது ரசித்தது. இரவினை நெருங்க தீபன் உள்ளே நுழைய வரவேற்றது அவனின் திருமண புகைப்படம். எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது இதனை கண்டு. அப்போதுதான் இருவரும் இருந்த நிலை, முகம், உடையமைப்பு இப்படி அனைத்துமே இப்போது மாறிவிட்டதே. நினைத்தவனுக்கே ஒரு யோசனை. அவளின் ஆசையை அவளுக்கு கொடுப்பது எப்படி என்பது புரிந்தது.
என்னடா அப்படியே உங்க போட்டோ பார்த்துட்டு இருக்கிற? நல்லா இருக்குமா? என்ன நாங்க ரெண்டு பேரும் இப்ப இருக்கிற மாதிரி போட்டோ இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். தமிழினியை கண்டவாறே கூற அவளோ கைபேசியை நோண்டுவது போல் தலை குனிந்து கொண்டாள். நாட்கள் செல்ல அலுவலகத்தில் விழா ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கவே அனைத்தையும் கைபேசியில் மட்டும் கேட்டுக்கொண்டாள். பரிசு பொருட்கள் கொடுப்பதை பற்றியும் பேசிக் கொண்டனர். ஒரு முக்கியமான மீட்டிங் நாளை இருப்பதாக உரைக்கவே அழுத்தம் கொடுத்தால் மட்டுமே வழி தெரிகிறது என்பதால் அலுவலகம் வருவதாக ஒத்துக்கொண்டாள். அன்றிரவு தீபனிடம் கூற அவனோ வேண்டாம், நானே சமாளித்துக் கொள்கிறேன் என்று கூறவே வருவதாக பிடிவாதம் பிடித்தாள். கூறியது போல் மறுநாள் விடிந்ததும் அலுவலகம் கிளம்பவே தீபனோ தன்னோடு வருமாறு அழைக்க மாட்டேன் என்று டாக்ஸி புக் செய்திருந்தாள். ஏன் ஆபீஸ்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறையோ? இல்ல உன் மனசு என்ன ஹஸ்பண்டா ஏத்துக்க மாட்டேங்குதா? நமக்குள்ள போட்ட டீலிங், என் ஆசைகள் கனவுகள் நான் இழந்தது எல்லாத்தையுமே நீங்க திருப்பி கொடுக்கற வரைக்கும் என்னால இந்த உறவை ஏத்துக்க முடியாது. விட்டு போகாம இருந்தா போதும், நிச்சயம் ஒரு நாள் உறுதியோட வலுப்பெறும் நம்பிக்கை இருக்கு எனக்கு என உறுதியோடு தீபன் கூற அதே நேரம் தமிழினி புக் செய்திருந்த டாக்ஸியும் வந்தது. தீபனின் மனமோ தன்னோடு வரவில்லை. முறைத்து கொண்டு அவளின் போக்கிலே விட்டுவிட ஒரு வாரத்திற்கு பின் அலுவலகம் வந்து இறங்கினாள். உன்னை அவ்வளோ எளிதாக விட்டு விடுவாரா என்ன அந்த கடவுளு? அன்று அவளுக்கென்று சோதனை கொடுப்பது போல் லிப்ட் வேலை நடைபெற்றது. வழக்கம் போல் அதனை நோக்கி செல்ல காவலாளி தடுத்து படியில்தான் இன்று செல்ல வேண்டும் என கூறினார். எவ்வளவு நேரம் லிப்ட் வேலை முடியும்? ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும் பாப்பா. ஐயோ அவ்வளவு நேரமா? நான் இன்னைக்கு ஆபீஸ் போகணுமே, எங்க புளோர் வேற ஏழாவது. அச்சோ! புலம்பியவளோ வேறு வழி இல்லை என்பதால் ஏற ஆரம்பித்தாள். மெல்ல மெல்ல இட்டுகள் வைத்து நடக்க அவளை தாண்டி சென்ற மற்ற கம்பெனியை சேர்ந்தவர்களோ பார்த்தவாறே சென்றனர். கைப்பிடி சுவரினை பற்றி கொண்டு மெல்ல ஏறவே சிறிது நேரம் இவளோடு பணிபுரியும் ஒரு பெண் அங்கே வர, ஹே தமிழினி அழைக்க, எப்படி இருக்க சாரு? அத நான் கேட்கணும், உன் நேரம் சரியா லிப்ட் வேலை பார்க்கல போல. சரி நீ எதுக்கு ஆபீஸ் வர, வீட்டுக்கு போக வேண்டியதானே? அப்படியேவும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வரேன், மீட்டிங் வேற இருக்கு. அது சரிதான், இப்படியேவா நீ ஏற போற? ஆமா மாதிரி இப்படியே போனா எனக்கு தெரிஞ்சு லஞ்ச் டைம் வந்துரும், கூட கொஞ்சம் தான் உனக்கு பெயின். சொன்னா கேளு, திரும்ப இப்படியே போயிரு, நான் வந்துருவேன். சரி எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அது வரைக்கும் என்னால இங்க இருந்து உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, சாரி கூறிய பெண் அவளின் ஹேண்ட்பேக்கினை வாங்கி தன்னோடு வைத்து கரம் பற்றி கொண்டு ஏற உதவி செய்தாள். சிறிது நேரத்திற்கு ஒரு வழியாக போராடி முதல் மாடிக்கு வந்துவிடவே இன்னும் ஆறு நினைக்கவே ஒரு அசதி, இருந்தாலும் முடியும் என்ற நம்பிக்கை. அப்படியே சென்று கொண்டிருக்க இப்போது வசந்த் வந்துவிடவே அருகில் இருந்த பெண்ணோ இவளை அவனிடம் ஒப்படைத்து விட்டு சென்றாள். உங்களுக்கு இது தேவையா? ஏன் தமிழினி இப்படி பண்றீங்க?
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் வசந்த். அதெல்லாம் என்னால இப்படி விட்டுட்டு போக முடியாது. உங்களுக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆகுது. பரவாயில்ல கூறியவனின் விழிகள் அவளின் முகத்தை ஆராய கால்களை தூக்கி வைக்கும் போது வலையை உணர்வது புரிந்தது. உங்களுக்கு ஓகேனா நான் தூக்கிட்டு போகட்டுமா? ஃப்ரெண்டாதான். கொஞ்ச தூரம்னா சரி, இவ்ளோ தூரம் எப்படி? வேண்டாம் விடுங்க வசந்த். என்னால முடியும், வாங்க நான் ஹெல்ப் பண்றேன் கூறிவிட்டு அவளின் அருகில் நெருங்க, தமிழினி அழைத்தவாறு மூச்சு வாங்க அங்கே வந்து நின்றான் தீபன். சார். காரிலிருந்து இறங்கியவுடன் லிப்ட் வேலை செய்யவில்லை என்று கேட்ட நொடியே தன்னவளின் நினைப்பில் வேகமாய் ஓடிவர நினைத்தது போன்றே படிகளில் ஏறிக்கொண்டிருந்தாள். உடன் வசந்தும் இருக்க பட்டென அழைத்து விட்டான். அவளின் அருகில் வந்தவனோ, உங்களுக்கு நான் ஆபீஸ் லீவ் கொடுத்திருக்கோம்ல, எதுக்கு வந்தீங்க? அதிகாரமாய் கேட்க, இல்ல சார் இன்னைக்கு மீட்டிங் இருக்குல்ல அதான். கண்டிப்பா ஆபீஸ் வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படித்தானே? Yes sir. அப்ப சரி வசந்த் நீங்க போங்க, என்னோட பேக்க கேபின்ல வச்சிருங்க கூறிவிட்டு தன் பேக்கினை அவனிடம் கொடுக்க புரியாது அதனை வாங்கியவனோ பார்த்தவாறே இருந்தான். அந்த நொடி தமிழினியை தன் பூக்கரங்களில் மென்மையாய் தூக்க ஆபீஸ் கூற வர, என் கண்ணு முன்னாடி என் ஸ்டாஃப் கஷ்டப்படுறத என்னால பார்க்க முடியாது. அதுவும் போக நீங்க எனக்கு ஒரு விதத்துல எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அதுக்கு இது ஈடா நினைச்சுக்கோங்க கூறிக்கொண்டே படிகளில் ஏறினான். முன்னே சென்ற வசந்தின் விழிகள் கூட அவ்வப்போது திரும்பி திரும்பி இவர்களைத்தான் கண்டது. தமிழினியின் விழிகளோ இமைக்காது ரசித்தவாறு தீபனின் முகத்தை மட்டும்தான் கண்டு கொண்டே இருந்தது. நன்றி.